இப்போ வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த ரெக்கார்டு எவ்வளோ பெரிய அதே நிலைமையில் இருக்குது, எவ்வளோ பெரிய சாதனை படைச்சிருக்கு அந்த படத்தை நான் சொல்கிறேன். இந்த ரீ ரிலீஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த ரீ ரிலீஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஸ்மால் ஸ்க்ரீன்ஸ் தான் போடுவாங்க. சின்ன சின்ன தேட்டர்களில் தான் படத்தை போடுவாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆனால் படையப்பாவை பொறுத்த வரைக்கும் ரீ ரிலீஸ் பண்ணுற எல்லா ஸ்க்ரீன்ஸுமே பிக் ஸ்க்ரீன்ஸு, பிக் பெரிய பெரிய ஸ்க்ரீன்ஸில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக ரோகிணியில் வந்து இப்போ வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. முதல் காட்சி ஒம்பது மணி காட்சி இருக்குல்ல, அந்த காட்சி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டிக்கெட்லாம் சோல்ட் அவுட்டு, ஆல்ரெடி டிக்கெட் இல்லை. அதே மாதிரி கமலாவில் வந்து அந்த ரீ ரிலீஸ் படத்துக்கு கமலாவில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும். இந்த படத்துக்கு அந்த கமலாலையுமே டிக்கெட்ஸ் இல்லை. அது இல்லாமல் இந்த வெள்ளி சனி ஞாயிறு அந்த மூணு நாளைக்கும் வந்து ஃபாஸ்ட்டாக ஃபில் ஆகிட்டு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஏழாயிரம் டிக்கெட் விற்றுக்கிட்டு இருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரீ ரிலீஸ் படம் ஏழாயிரம் டிக்கெட் விற்கிது அப்படின்னா மிகப்பெரிய சாதனை. இந்த தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேயும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னும் பல வெளிநாடுகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அமெரிக்காலெல்லாம் நிறையா சென்டர்ஸில் போடுறாங்க. எல்லா வெளிநாடுகள்லேயும் நிறையா மறுபடியும் வந்து இப்போ பல சென்டர்ஸில் போடுறாங்க. ஜப்பானில் போடுறாங்க. ஸோ ரீ ரிலீஸ் படத்துக்கு இவ்வளோ வரவேற்பு இருக்குமா அப்படின்னா பெரிய வரவேற்பு வந்து படையப்பா வந்து கொடுத்துருக்கு. ஸோ அந்த வரவேற்புக்கு காரணம் எப்படின்னா கதை தான். கதை வந்து வலுவாக இருந்ததுனால அந்த வெற்றி கிடைச்சிச்சு. அந்த கதையை ரஜினி பண்ணதுனால அந்த வெற்றி கிடைச்சிச்சு. ஸோ இது இதுதான் இந்த படையப்பா பண்ண போகிற சாதனை இதுதான்.